இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். கடவுளுடைய படைப்பிலே மனிதன் மணிமகுடமாக இருக்கின்றான். கடவுளுடைய சாயலாலும் இயல்பினாலும் மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான். கடவுளுடைய இயல்பை வெளிப்படுத்த வேண்டிய மனித இனம் அதற்கு மாறான அநீதியான, தீங்கான செயல்களில் ஈடுபடுவது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், வேதனையிலும் வேதனை. ஏன் எதற்காக மனிதன் இப்படியாக மாறுபட்டு செயல்படுகிறான் என்று பார்க்கின்ற பொழுது, தன்னலம்தான் ஒரு காரணமாக இருக்கிறது. எனக்கு எல்லாம் வேண்டும், நான் எல்லாவற்றையும் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு பேராசை கொண்ட குணம். அப்படிப்பட்ட குணம் நிறைவாழ்வை நோக்கி அல்ல, மாறாக அழிவான பாதைக்குத்தான் நம்மை அழைத்து செல்கிறது. இன்றைய இறைவார்த்தை நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு, நிலைவாழ்வுக்குரிய ஆண்டவருடைய இயல்பை நம்முடைய இயல்பாக கொண்டு வாழ வேண்டும். மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவா, உமது இயல்பிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கின்ற நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் உம்மை பிரதிபலிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தந்தருளும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.